என் உயிரிலும் மேலான ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam charitable trust YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவா நம்ம எல்லாம் சொல்லுவோம், அப்போ நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் எதை நோக்கி பயணிக்கிறோம், எதை நோக்கி போகிறோம், நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு நிமிஷம் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லாருமே சொல்கிறோம், பிரச்சனைகள் வருகிற போது, கஷ்டங்கள் வருகிற போது, பிரச்சனையிலிருந்து நம்மளால் விடுபட முடியாத போது நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு இந்த பாடல்களே பொருத்தமாக இருக்கும். ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை வாழ்க்கையின் வட்டத்தில். ஆசையை நெஞ்சில் வச்சு விட்டா சோதனை கொஞ்சம் இல்லை. நிச்சயமா அதுதாங்க. ஆசை இல்லாத மனிதனும் இல்லை, ஆசை இல்லாத மனித தன்மைகளும் இந்த உலகத்துல இல்லை. ஆசைகள் என்பதுதான் நம்முடைய செயல்பாடுகளை, திட்டங்களை, நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானிக்கிறது. ஆசைகள் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துல பல பிரச்சனைகளை கொண்டு வருது. பொருளாதாரமாக இருந்தாலும், வாழ்க்கையாக இருந்தாலும், வாழ்வாதாரமாக இருந்தாலும் அதற்கு ஆசை என்ற ஒரு விஷயம்தான் நம்ம எங்கேயோ கொண்டு போயிருது. என்ன ஆசை இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்துல ஒரு பிடிப்போட வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா ஜெயிச்சிட்டோம். பொருளாதாரத்தை சரியா கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை எடுத்துட்டோம்னா ஜெயிச்சிட்டோம். பொருளாதாரத்துல எங்கே சிக்கல் வருகிறதோ அங்கே சிரமங்கள் வருகிறது. எப்போது மனசுல தே அது நம் வாழ்க்கைக்கு, வாழ்வாதாரத்துக்கு ஒரு பேருதவியா இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம். பொருளாதாரம் என்பது நம்ம எங்கு வேணுமானாலும் கொண்டு போகலாம். ஆசைகள் என்பது நம்மை கீழ் நோக்கி கொண்டு போகலாம், மேல் நோக்கி கொண்டு போகலாம். ஆசையில பல விஷயங்கள் இருக்கு. இந்த ஆசை நிராசையாக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஆர்வம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கற்பனை வளத்தோட தான் ஆசைப்படுறோம். இந்த விஷயம் நிறைவேறினா நமக்கு மகிழ்ச்சி, இந்த விஷயம் நிறைவேறலை அப்படின்னா நமக்கு வருத்தம். அப்போ ஒரு ஆசைகள் நிறைவேறணும் நிச்சயமாக. அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு நாம் என்ன செய்யணும்? பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும். அந்த பொருளாதாரத்தில் நாம் ஜெயிப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு மட்டும் நம் வாழ்க்கையை தீர்மானித்து விடுமா? பொருளாதாரம் மட்டும் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானித்து விடுமானா நிச்சயமா கிடையாது. எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் அதை கவனமாக வைத்துக் கொள்ளாத போது, அது சரியாக பயணிக்காத போது, சரியான இடத்தை நோக்கி நாம் நம்முடைய செயல்பாடுகளை செலுத்தாத போது ஒருபோதும் வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க முடியாமல் போயிடும். எப்போதுமே நாம் எதையாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய விஷயங்களும் சரி, திட்டங்களும் சரி, சரியாக திட்டம் தீட்ட வேண்டியதாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் இருக்கு. நிறைய பேர் கடவுள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். அதற்காக நாம் தேவையற்ற செயல்களை செய்துவிட்டு கடவுள் மீது பழி போடுவது என்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை வாழ்க்கையின் வட்டத்தில். அது ரொம்ப அற்புதமான ஒரு வரிகள். ஒரு வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு சந்தர்ப்பங்களை நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது, எத்தனை பேரினுடைய தடுப்புகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. யாருக்காவது நமக்கு தடுப்பு இல்லாம இருக்கோமா? யாரையாவது யாருக்காவது ஏதாவது ஒரு கேட்டு போடாம நம்மளை வாழ விடுறாங்களா? அது பொருளாதாரமாக இருக்கட்டும், இடம் பொருளாக இருக்கட்டும், வீடு வாசலாக இருக்கட்டும். ஒரு இடம் போடுறோம், வேறு வீடு கட்ட போறோம், நம்மளுடைய பங்காளியே வந்து தடுப்பான். இதுவரை எனக்கு இடம் இருக்கு, ஏய் இப்பதான்டா செத்து பொழைச்சு நான் ஒரு வீடு கட்ட போறேன், அதற்கான முயற்சி பண்ணி இப்பதான் வீட்டை ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ வந்து தடுக்கிறானே. நிறைய பேர் வீடு எனக்கு அது வரைக்கும் இருக்கு, அதை அளந்து செட்டில் பண்ணிட்டு கொடு, இல்லை நான் கேஸ் போடுறேன், கோர்ட்டில் பார்த்துக்க. நிறைய பேருடைய இடம் வீடுகள் கட்ட முடியாமல் போகுது.
இன்னும் நம்ம பார்த்தோம்னா நிறைய நண்பர்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. கடவுள் நமக்கு எப்போதுதான் ஒரு நல்ல வழியை காட்ட போறான்ற ஒரு புறம், தன்னுடைய வம்சாவளிகள் சிறப்பாகவே வாழலையே அப்படிங்கிற ஒரு ஒரு அர்த்தம். என் அப்பா வழிகள் உறவுகள் நிறைய அழிஞ்சு போச்சு. இதற்கெல்லாம் ஜாதகத்துக்குள்ள தீர்வு இருக்கிறதா, தீர்ப்பு இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே அதற்கான தீர்ப்பும் தீர்வும் இருக்கிறது. யாராவது பார்த்திருக்கோமா? நேரம் சரியில்லாத போதுதான் பிரச்சனையே வருகிறது. நேரம் சரியில்லாத போதுதானே நாம் தாங்க முடியாத சோதனைக்குள்ள போறோம். அப்பத்தானே இந்த சோகமான பாட்டை கேட்க ரொம்ப பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய சோதனைகளை அனுபவிக்கிறேன், எனக்கு சோகமான பாடல்கள் பிடித்திருக்கிறது. சோதனையோடு வாழ்பவர்களுக்கு சோதனையான பாடல் பிடிக்கும். ஆனா தன்னாலேயே தானாக அழுது கொண்டிருப்பார்கள். அங்கே அதுதான் ஒரு பெரிய விஷயம். என்ன பண்ணலாம் ஐயான்னு கேட்குறீங்க, எனக்கு நேரம் சரியில்லை, என்ன செய்யலாம்? நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், கோச்சாரம், கிரக இணைவுகள் என்ன சொல்கிறது, அதற்கு தகுந்தாற்போல் நம் வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டால் நாம் நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வந்துட முடியும் இல்லையா? வாழ்க்கை என்பதே ஒரு வட்டம் தான். அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம என்னென்ன பண்றோம், எவ்வளவு பிரச்சனைகள் பண்றோம், யார் யார் மேல பழிய போடுறோம், யார் யார் நம்ம மேல பழிய போடுறான், எத்தனை பேர் நம்ம வாழ்க்கைக்கு இடையூறா இருக்காங்க, எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு ஆளா இருக்காங்க. வளர்ச்சியை நோக்கி நம்ம பயணம் போகுது. அது எழுச்சியான பயணமா இருக்கணும் இல்லையா? அப்ப நமக்கு துரோகம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாமும் திரும்ப துரோகம் செய்தோமே ஆனால் அது சிறப்பான விஷயமாக இருக்காது. அந்த பழங்காலத்துல முன் ஜென்மங்கள்ல பண்ணப்பட்ட துரோகத்தால தானே இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த துரோகம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தானே அதை விட்டு நம்ம வெளியே போகணும்னு நினைக்கிறோம். அப்ப நாம் என்ன செய்யலாம்? துரோகிகளை, எதிரிகளை விட்டு விலகி இருப்பது நல்லது. அவன் எனக்கு என்னமோ செஞ்சிட்டான், அவனையும் நம்ம வாழக்கூடாது, அவனையும் வாழ விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள போனோம்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்குள்ள போக முடியலையே ராஜா. திருமணம் என்பது பதினெட்டு வயசுக்கு மேல பெரிய அச்சீவ்மெண்டா இருக்கு. எனக்கு அவ்வளவு அழகான பொண்ணு வேணும், அற்புதமான நடி நடிகைகளை போன்ற அழகிகள் எனக்கு மனைவி அமையணுங்கிற கனவுகளோட பசங்க. எனக்கு நடிகர் மாதிரி ஒரு அழகான சம்பாத்தியக்காரர், என்னை ராணி மாதிரி தாங்கக்கூடிய கணவர்.
போதும். வாழ்க்கை என்பது எதை நோக்கி எந்த நேரத்தில் பயணிக்குது அப்படிங்கிறத விட நம்முடைய பொருளாதாரத்தை சரியாக வைத்துக் கொள்வதற்கு நமக்கு பெரும் உதவியாக இருப்பது நம்முடைய ஒன்பதாம் இடம். நிச்சயமாக ஒன்பதாம் இடம் நமக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. பேரும் புகழும் அந்தஸ்தும் கௌரவமும் எங்கிருந்து கிடைக்குது? ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம். அதுதான் சார் சொன்னாங்க, ஒன்று ஐந்து ஒன்பது சரியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமானால் நம் ஜாதகத்துல லக்னாதிபதி பலமாக இருக்கணும். லக்னாதிபதி பலமாக இருந்தால் தான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். இந்த லக்னாதிபதி பலமற்று போகிற போது, லக்னாதிபதி பலம் இல்லாமல் போகிற போது, லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைகிற போது நமக்கான மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கிறது. கடன் வாங்கினால் அவமானம் வாசல்ல படுத்திருக்கும் வாங்க. அது என்ன சார் கடன் வாங்கினா வாசல்ல அவமானம் வந்து படுத்திருக்கு? நாம் கடன் வாங்கி வீடு கட்டுகிறோம், கடன் வாங்கி இடம் வாங்குகிறோம், கடன் வாங்கி வீடு வாங்குறோம், கடன் வாங்கி கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம். எல்லாத்தையும் கூவி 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 விற்கிறான். எப்போது நாம் மாட்டுகிறோம் என்று அங்கே போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டிவி கட்டலை, ரெண்டு டிவி டிவி கட்டலைன்னா அவமானம் உள்ள வந்துடும். வருதா இல்லையா? அப்பதான் அந்த அவமானம் நமக்கு தெரியும். அப்போ அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருமே, கிடைக்கணுமே, அதுக்காகத்தானே காத்துட்டு இருக்கோம். அப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் லக்னாதிபதி மறைகிற போது நாம் கடன்காரங்கிட்ட மாட்டிக்கிறோம். ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்துல இருந்தா கடன்காரன் நம்மகிட்ட மாட்டிக்கிறான். அதை சமாளிக்கிற தன்மை இருக்கும், நம்மளை கண்டா பயம் இருக்கும். சரி, கட்டிடுவார் சார். எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டுவதற்காக நாம் போராட வேண்டியிருக்கிறது. நாம் பொருளாதாரமாக இருந்தாலும் என்ன, எவ்வளவு சிக்கல்களை தாண்ட வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையில கொஞ்சம் நஞ்ச சிரமங்கள் இல்லை.
ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல வாழ்க்கையின் வட்டத்தில ஆசையை நெஞ்சில வச்சு புட்டா சோதனை கொஞ்சம் இல்லை. சூப்பர் சார், சூப்பரான வரிகள். ஒரு மனிதன் ஏன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதையே புத்தர் தீர்மானிச்சார். ஒரு அரண்மனையிலிருந்து மேலிருந்து பார்க்கிறாரு, நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள், வெட்ட குத்த தூக்க சுமக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த சிரமங்கள் ஏன், எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, அவர் அவர் பிள்ளைக்காக சொத்து சேர்க்கிறார். நாம சும்மாவே செத்து போயிட்டா நம்ம பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும். ஆசைகள் என்பது எங்கோ ஒரு இடத்துல நம்மளை அழுத்துது. அது பேராசையாக மாறுகிற போது இன்னும் நமக்கு சிக்கலை தருது. ஆசை என்பது இருக்கணும், அது தேவையில்லாம இருக்கக்கூடாது, அது பேராசையாக மாறிவிடக்கூடாது. இந்த பேராசையாக ஆசை மாறுகிற போதுதான் பிரச்சனைகளும் தலை தூக்குகிறது. பிரச்சனைகள் தலை தூக்குகிற போதுதான் நாம் பெரிய சிரமங்களுக்கும் வருத்தத்திற்கும் ஆளாகிறோம். இந்த கடுமையான விஷயம், இந்த போராட்டமான விஷயத்தை நாம் தாண்டணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மக்கிட்ட ஒரு வைராக்கியம் இருக்கணும். தேவையற்ற ஆசைகளை துறக்கணும், தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். பணம் நம்மகிட்ட இருக்குங்கிற போது தேவைக்கு அதிகமாக செலவு செய்கிற போது அந்த பணமே நினைக்குமா, இவன்கிட்ட போய் இருந்தா இவன் நம்மளை கையில வச்சுக்க மாட்டான், இவன் அதிகமா செலவு செய்யறான் அப்படின்னு அதுவே நம்மளை விட்டு போயிருன்னு கூட சொல்லுவாங்க. பணத்திற்கான முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம். நீங்க நாடு நகரம் ஊர் உலகம் அந்தஸ்து கௌரவம் அத்தனை இழந்து நின்ன இலங்கை வேந்தன், நம்ம நிறைய படிச்சிருப்போம், இலங்கையினுடைய அரசன். அவன் இலங்கை வேந்தன் வருத்தமாக நின்ற போது, வேதனைப்பட்டு நின்ற போது அதற்கு கம்பர் என்ன காரணம் காட்டினார் பாத்தீங்களா? கம்பன் காட்டிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை வேந்தன் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ஒரு மனிதன் கடன்பட்டவன் படக்கூடிய மன வேதனை வேறு யாருக்குமே கிடையாது. அவர் ஒப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் எத்தனையோ இருக்கு. அதை சொன்னாரா? இல்லையே. கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் தான் சொன்னாரே தவிர அவர் அதை பத்தி சொல்லலை. ஏன் சொல்லலை சொல்லுங்க? நம்ம அதை பத்தி சொல்ல அவர் சொல்லணும்னு நினைக்கல. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் சொன்னார் இல்லையா? கடன் மாதிரி ஒரு கொடிய பாவி பெயர் வேலை எதுவுமே இல்லை.
கடன் ஒரு மனுஷனை கொன்னுரும். உலகத்துல கொடிய விஷம், மனிதனுக்கு கொடுமையான விஷயம், வரக்கூடாத விஷயம் அப்படின்னா மரணத்தை விட கொடுமையானது கடன். அதுக்காக தான் கம்பர் சொன்னாரு, இலங்கை வேந்தனை பார்த்து அவனுடைய அவனுடைய வரிகளை எழுதுகிற போது, எல்லாவற்றையும் துறந்து நிற்கிற போது, மிகப்பெரிய சிவபக்தன், உலகத்துல யாரையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட சிவபெருமான் கூட என்ன நினைச்சாரு, என்ன சிந்தனைகள் அவருக்கு வந்தது? அந்த அப்படிப்பட்ட நான் சிவபக்தன், இந்த உலகத்துல என்னை யாருமே கொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய வரத்தை வாங்கியவன், ஒரு பெரிய சிவபக்தன் என்ன நினைச்சாரு? இந்த உலகத்துல நம்மளை விட பெரியாளே இல்லைன்னு நினைச்சோமே, இப்ப மாட்டிக்கிட்டோமே. பிரியா சாமியா வணக்கம் வணக்கம். வாழ்க்கையில நம்ம தோத்துற மாட்டோம். ரவி காந்தி வணக்கம் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்மளை ஜெயிக்க யாரும் முடியாது, இந்த உலகத்தில் உள்ள மானிட பிறவிகள் யாருமே நம்மளை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இருமாப்போட தான் இலங்கை வேந்தன் இருந்தான். அப்படிப்பட்ட ராவணீஸ்வரனையே வீழ்த்தக்கூடிய பாக்கியத்தை பெற்றதாக ராமன் வந்ததாக வரலாறு சொல்லுவோம். அதுல ஒப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் கூட கடனை பத்தி தானே சொல்லியிருக்கு. நீங்க எல்லாவற்றுக்கும் மேலாக கலங்குவது இந்த கடனை பற்றி மட்டும்தாங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நிச்சயமாக இந்த கடன் தீர ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா. நிச்சயமாக அதை கடைசி அவங்களுக்கு நான் பேசுறேன், கண்டிப்பா பேசுவேன், பார்த்துட்டு இருங்க. கடனை தீர்ப்பதற்கான வழி நான் சொல்றேன். இந்த வாழ்க்கையினுடைய வட்டம் என்பது நம்மளை சும்மாவே விடாதுங்கய்யா. சும்மா இருக்கணும்னு சுரண்டி விடுங்கிற மாதிரி நிறைய இன்னைக்கு செல்லுல கூட நிறைய போன் கால் வரும். உங்களுக்கு கடன் தர்றவங்க, உங்களுக்கு என்ன கடன் வேணும் சார்? எல்லா கடனும் கொடுப்பான். கொடுத்த பிறகு தானே நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு பேங்க்ல போய் நீங்க ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறீங்க, அதை கட்டி முடிப்பதற்கு முப்பது லட்சத்தை தாண்டும் ஐயா. முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ சொல்ல முடியாது. நீங்க ஒரு டிவி ரெண்டு டிவி கட்டலாம், அதுக்கு போடக்கூடிய அபராத வட்டிகள் பார்ப்பதற்கு ஒரு ரூபா வட்டியில் கொடுக்குற மாதிரி தெரியும். ஒரு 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 நண்பர் கூட என்கிட்ட சொன்னார், ஐயா பேசாம வாடகை வீட்டில் வாழ்ந்துருக்கலாம் ஐயா, நான் அப்படியே ஒவ்வொரு மாசமும் செத்து சுண்ணாம்பா போறேன் அதுக்கு டிவி கட்ட முன்னாடி. அந்த டேட்டில் ஒரு நாள் கட்ட தவறுனா கூட மறுநாள் அதுக்கு ஒரு பெரிய வட்டி, அபராத வட்டி வேற, அபராதம் வேற.
ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு வட்டி வேற, மாச வட்டி வேற, வருட வட்டி வேறன்னு சொல்லி கொன்றுவான் கொலையா. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கு. ஏன் போய் நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் உண்மைதான். நீங்க நீங்க வாங்கினதுனால கொடுத்தோம், அப்போ கொடுத்த கடனை கட்டணும்ல. நீங்க கோர்ட்டுக்குன்னே எங்கே போனா தான் என்ன, போலீஸ் போனா தான் என்ன, வாங்கின கடனை கட்டலைன்னா வந்து நிப்பத்தை விற்கத்தான் செய்வாங்க, வீட்டை விட்டு வெளியே கொண்டுருவாங்க. இப்போ இந்த விஷயங்களை நமக்கெல்லாம் கொடுக்கிறது நம்ம ஜாதகத்துல ஆறாம் இடம் தான். இந்த ஆறாம் இடம் தான் நோய், எதிரி, கடனை தருது. ஒரு மனிதனை இயக்குவது சூரியன், லக்கணத்தை இயக்குவது சூரியன். அதுதான் நமக்கு எல்லாத்தையும் தருது. எப்படின்னு கேட்குறீங்களா? சூரியன் என்னங்க எல்லாத்தையும் தருது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். அப்படிதான் நினைப்போம். சூரியன் தான் அத்தனை உயிர்களையும் வாழ வைக்கிறார். அதுதான் நம்ம காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமா சூரியனை வச்சாங்க. நமக்கு அஞ்சாம் இடம்னா அதானே பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கிற போது உன்னை அது காப்பாற்றும், உன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். இந்த நான்காம் இடம் தான் சுகஸ்தானம் சொல்லும். ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் சந்தோஷமா அனுபவிக்கணும்னா நாலாம் இடம் சரியா இருக்கணும். இந்த சுகம் அந்த சுகம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது தவறு பண்றானாங்கிறதையும் அந்த நாலாம் இடம் சொல்லிவிடும். அப்ப சந்திரனும் சூரியனும் கெட்டு போயிருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், போராடுறோம், ஜெயிக்க முடியல. என்னையா அப்படி அப்படின்னா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ராகு கேதுக்கள் முழு பகை. சந்திரனோடும் சூரியனோடும் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தா நிறைய பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துருது. இந்த ராகு கேதுக்களால வரக்கூடிய வினையும் வேதனையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். இது கர்மாவின் வெளிப்பாடு. அதுக்கு தான் சொன்னாங்க, ராகு கேதுக்களை கேதுவை அம்மாவளி தாத்தா பாட்டி என்றும் ராகுவை அப்பா வழி தாத்தா பாட்டி என்றும். அப்ப இந்த கர்மான கர்மாவை தீர்மானிப்பதற்காக வந்தவர்கள். இப்போ இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாம அஞ்சு ஏழு ஒன்பதுல அப்படி பலமாக இருக்கிறார், ஆட்சி உச்சப்பட்டிருக்கிறார் என்றால் எவ்வளவு கடன் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும். சம்பாதிச்சிருவோம், சமாளிச்சிருவோம். அது கெட்டு போறது தான் நாம் யாரிடமாவது மாட்டிக்கொள்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இல்லையா? இப்போ இதையும் தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நம்ம யோசிக்கிறோம். யோசிக்கத்தானே செய்யறோம் எல்லாரும். யாரும் போய் வீம்பா போய் விழுகலையே, வம்பா போய் விழுகலையே, உண்மையா இல்லையா? ஆனாலும் நம்மளால அதை விட்டு போக முடியல, மாட்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் வருதுல்ல. அப்ப நம்ம ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம். இப்போ யார் மூலமாவோ போய் மாட்டிக்கிட்டோம், யார் நம்மளை கொண்டு போய் உள்ள விட்டாங்கன்னு தெரியல. ஞான சக்தி பீடம், வணக்கம் வணக்கம் ஐயா.
ஓம் வராகி தாயே தாயே போற்றி. வணக்கம் வராகி தாயே போற்றி. வராகி போற்றி. குருவே சரணம். இப்போ இந்த பிரச்சனை மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரன், சொந்தக்காரன், அண்ணன் தம்பி, மாமன் மச்சினா, அவ்வளவு பேருமே நமக்கு பகையாக வர்றானே அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்குல்ல. சவுண்ட் வரவில்லைன்னு சொல்றீங்களா? சவுண்டு கேட்கலையா ஐயா? யாருக்கு எல்லாருக்கும் சவுண்டு கேட்குதா? சத்தம் கேட்குதான்னு பாருங்க. யாருக்காவது சத்தம் கேட்கலைன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. வால்யூம் கம்மியாக இருக்கா? யாருக்காவது வால்யூம் வரலைன்னா கொஞ்சம் சொல்லலாமே. நான் இங்கே வால்யூம் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். ஞான பீடம், ஞானசக்தி பீடம் ஆறாவது லைக் போட்டிருக்கேன், ஆசீர்வாதம் தெரிவிச்சிருக்கேங்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றி. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காவது உங்களுக்கு வந்து வால்யூம் கேட்கலை அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் பதிவு போடுங்க ஐயா. ஏன்னா நம்ம வந்து நான் இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட பேசி நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கேட்கல அப்படின்னா நான் பேசி புண்ணியம் இல்லை, ரெக்கார்டில் பதிவாகாமல் போயிடும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை சரி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக சரி செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை. வாழ்க்கையின் வட்டத்தில் ஆசையை நெஞ்சில வச்சு புட்டா சோதனை கொஞ்சம் இல்லை. நிச்சயமா அதுதான் ஒரு ஞானபீடம். இப்பொழுது சென்னையில் மூன்றாவது மக்கள் சேவை மையம் ஆரம்பித்துள்ளேன். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, சந்தோஷம். உங்களுடைய ஞானபீடம் இன்னும் மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இப்போது கொஞ்சம் கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, சந்தோஷம் ஐயா. நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு வேணும். இறைவன் நம்மளுக்கு ஆசீர்வதிக்கணும். அது மட்டுமல்ல, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, கடனை குறிக்கக்கூடியது. இந்த ஆறாம் இடம் தான் சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரக கிரகம் செவ்வாய்னு சொல்லுவோம். முருகன் கோவிலில் ஒன்பது வாரம் முருகன் கோவிலில் போய் உட்காந்து உங்களால் முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசம் படிங்க. அதுவும் என்னால் முடியலை அப்படின்னா முருகன் கோவிலில் பால் பாக்கெட்டும் ரெண்டு கிலோ துவரம் பருப்பு வாங்கி தானமாக கொடுத்துட்டு அந்த இறைவனை நோக்கி வழிபாடு செய்யுங்க.
தொடர்ச்சியாக முருகன் கோவிலுக்கு ஒரு ஒன்பது வாரம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி என்னால் போக முடியலைங்கய்யா அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த மாதிரி பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு, அந்த மாதிரி வாய்ப்புகள் அமையாதுன்னு சொல்லக்கூடியவங்க, பக்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய இடத்துல எங்கே முருகன் கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போக முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போகலாம். நிறைய பேர் சென்னையிலேருந்து எங்களால் திருச்செந்தூர் வர முடியலன்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அங்கேயே இருக்கக்கூடிய வள வடபழனி முருகனை கும்பிடலாம். இப்போ இந்த வழிபாடுகள் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்மளை பெரிய ஆளாக பெருசாக கொண்டு போகும். அந்த அமைப்பு நமக்கு கண்டிப்பாக தேவை. வாழ்க்கையில் வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை மாற்றும். கால பைரவருக்கு தொடர்ந்து யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனையில் கஷ்டப்படுறோமோ கால பைரவருக்கு முன்னாடி ஒரு இலையை விரித்து அதில் பச்சரிசி பரப்பி அதில் ஒரு தேங்காய் முடியை உடைச்சி ரெண்டு தேங்காய் முடியை தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டு தேங்காய் முடியை அதுக்கு அதில் பக்கத்தில் வச்சு அந்த இடத்துல அந்த தேங்காய்க்கு உள்ள நெய்யோ நல்ல நெய்யோ விட்டு யார் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை மிளகு முடிஞ்சு சிகப்பு துணியில் அதுக்குள்ளே போட்டு அதையே தெரியா திரிச்சு விட்டு அதில் விளக்கேற்றுங்க. ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரையில் போடுங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட முடியும். நம்பிக்கையாக செய்யுங்க ஐயா. இது நமக்கு ரொம்ப ஒரு ஒரு வழியை காட்டக்கூடிய விஷயமாக இருக்கும். சக்தி பீடம் செங்கல்பட்டு ஐயா மாவட்டத்தில் ஒரு கோடி தியான லிங்கம் சிவாலயம் அமைக்க உள்ளேன். நவலிங்கமாகவும் அஷ்டலிங்கமாகவும் ஒரு கோடி தியான லிங்கமாகவும் காட்சி தருகிறார். நூற்றி எட்டு அடி உயரத்தில் இந்த ஆலயம் அமைய உள்ளது. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. அந்த பாக்கியத்தை உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சனியும் இணைந்திருப்பது, ஒருவரை ஒருவர் பார்த்திருப்பது ஒரு ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் என்பார்கள். கேது சனி அவரோடு இணைந்திருந்தால் இன்னும் நிறைய ஆலயங்களை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ண முடியும் என்பார்கள். எந்த வகையிலேயே உங்களுக்கு அந்த இறைவன் அந்த அருளையும் ஆசையையும் அந்த பாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அதை செய்யுங்கள். அது ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிட்டு, இந்த ஆசைகளை குறைத்து ஆண்டவனை நினைத்து அனாதையாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மத்தை செய்து நிச்சயமாக இறைவனை நோக்கி தியானம் செய்யுங்கள். நாம் எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும் என்று சொல்லி உங்களை எல்லாம் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி. பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.